சிவபக்தர்கள் அப்படின்னா எப்படி இருப்பாங்க, நம்ம அந்த நிலையில தான் இருக்கமா அப்படிங்கிற ஒரு உள்ளார்ந்த தேடுதல் தான் இந்த பதிவுக்கான அடிப்படை அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்குங்க. பொதுவாக சிவனிடம் வேண்டுதல் வைக்கிறவங்க அப்படிங்கிறது சிவனிடம் யாசகம் கேட்பவர்கள் அப்படின்ட்டு பொருள் கொள்ளப்படும். அதாவது எனக்கு பொன் வேண்டும், பொருள் வேண்டும், அது வேண்டும், இது வேண்டும் நிறைய பேர் இன்னைக்கு உலகத்துல அப்படித்தான் இருக்காங்க. ஆனா சிவபக்தர்களாகப்பட்டவர்கள் எனக்கு பொன்னும் வேண்டாம் பொருளும் வேண்டாம், நீயே போதும் இறைவா அப்படின்னு சரணடைய தயாராக இருக்கிறார்கள் அல்லவா, அவங்க தான் அந்த இடத்துல உண்மையான சிவபக்தர்கள் ஆகிறார்கள். நாம் அந்த நிலைக்கு வந்து விட்டோமா அப்படிங்கிறத நம்ம தான் உறுதி செஞ்சுக்கணும். அடுத்து பார்த்தோம்னா பார்க்கிற எல்லா இடங்களிலும், பார்க்கும் எல்லா பொருட்களிலும், பார்க்கும் எல்லா உயிர்களிலும் சிவத்தை காண்பவர்கள் தான் உண்மையான சிவபக்தர்கள். அப்ப ஒரு பொருள் அசையுது, ஒரு பொருள் ஆடுது, ஒரு பொருள் இசைக்குது, இந்த மாதிரி எந்த பொருளை பார்த்தாலும் அதோட இயக்கத்திற்கு அடிப்படையாக இருப்பது சிவம் என்று உணர்ந்து அந்த சிவத்தை அறிபவர்கள் தான் உண்மையான சிவபக்தர்கள் அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கணும். ரொம்ப முக்கியமா ஒரு நிலையை வந்துட்டு சிவபக்தர்களானவர்கள் எட்டி பிடித்திருப்பாங்க. என்ன அப்படின்னா வாழ்க்கையில ஆனந்தமா இருக்கணும், வாழ்க்கையில அதை செய்யணும் இதை செய்யணும் அப்படிங்கிறத தாண்டி மரணம் அப்படின்னு ஒரு வார்த்தையை வந்துட்டு நம்ம உச்சரிச்சிட்டோம்னா கொலையெல்லாம் நடுங்கும், உயிரெல்லாம் நடுங்க ஆரம்பிக்கும். அந்த நடுக்கம் இல்லாமல் அந்த மரணத்தையும் சந்தோஷத்தோடு ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்திற்கு ஒருவர் ஆளாகின்றார் அப்படிங்கும் போது அந்த இடத்தில் தான் சிவபக்தியானது மெய்ப்படுகின்றது. ஏன் இப்பொழுது நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த புற உலகத்தில் நிலையில்லாத இந்த வாழ்க்கையை தவிர்த்து நிலையான சிவத்தை நாம் அடையப் போகின்றோம், அவருடன் இருக்க போகின்றோம், அதற்கு வழிகாட்டுவதுதான் இந்த மரணம் அப்படிங்கிற சொல் அப்படிங்கிறத உணர்ந்துகிட்டவங்க தான் உண்மையான சிவபக்திக்கு அடையாளமா எப்பவுமே இருப்பாங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே கொள்ள முடியாது. இந்த உலகத்துல எது உண்மை எது பொய் அப்படிங்கிறது சிவபக்தர்களுக்கு நல்லாவே தெரியும். பொய் உண்மை அப்படின்னா நம்ம இந்த இடத்துல எது சொல்ல முடியும்? ஆக்க முடியும், அழிக்க முடியும் அப்படிங்கிற ஆணவத்துல மனித குலம் செய்கின்ற எல்லாமே இந்த இடத்துல பொய்யானதுதான். எது உண்மையானது? நமக்குள் இருக்கின்ற இறைவன், நமக்குள் உறைந்திருக்கின்ற அந்த சிவம் மட்டுமே உண்மையானது அப்படிங்கிறத உணர்ந்துக்கிறவங்க தான் இந்த இடத்துல உண்மையான சிவபக்தர்களாக ஆகின்றார்கள் அப்படிங்கிறத நம்ம ஆணித்தனமா சொல்லலாம். அதே போலதான் சிவனடியாரா இருக்கிறது அவ்வளவு சாமானியப்பட்ட விஷயம் அல்ல. பல்லாயிரம் கோடி பேர் உங்களை சுற்றி நின்றாலும் அவர்களை அனைவரையும் மறந்துவிட்டு தன்னிலை மறந்து எவன் ஒருவன் நமசிவாய் அப்படிங்கிற மந்திரத்தை இந்த ஆங்கார குரலில் ஒருவரால் ஒலிக்க முடிகின்றதோ கண்டிப்பாக அவர் சிவபக்தியில் உயர்ந்த நிலையை அடைந்தவர் அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கங்க. ஏன் ஏன்னா அந்த நமசிவாய் அப்படிங்கிற மந்திரமானது எவ்வளவு உயர்ந்ததுன்னு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். நம்மளால ஒரு பத்து பேர் இருக்க இடத்துல மனசை விட்டு அந்த மந்திரத்தை சொல்ல முடியுதா? நீங்க பரிசோதனை பண்ணி பாருங்க. கட்டாயமா நான் ஏன் சொல்றேன் அப்படிங்கறது தெரியும். ஆரம்ப காலகட்டத்துல அந்த மந்திரத்தை சொல்றதுக்கு கொஞ்சம் கூச்ச சுபாவம் இருக்கும். ஆனா தன்னை உணர்ந்த, சிவத்தை உணர்ந்த, அல்லது சிவனை நாடி சிவன் தான் எல்லாம் என்று இருக்கின்ற அந்த ஒரு உயிருக்கு அந்த நாமம் மட்டுமே உயிராக விளங்கும். நம சிவாய் அப்படிங்கிற அந்த வார்த்தையை தவிர மற்ற எதுவுமே உங்களுக்கு பெருசா அந்த இடத்துல தெரியாது. சிவபக்தர்கள் ஆகப்பட்டவர்கள் தன் எதிரே ஒருத்தன் பசியால் வாடும் போது அந்த பசியை பார்த்து கொண்டிருப்பவர்களாக இருக்க மாட்டார்கள். தான் பசித்து இருந்தாலும் மற்றவர்கள் பசியறியாமல் இருக்க வேண்டும் என்று துணிந்தவர்களே இந்த இடத்தில் சிவபக்தர்களாக கருதப்படுகின்றனர்.
ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த உலகத்துல பாத்தீங்கன்னா சிவபக்தர்களுக்கு கிடைக்காத பெயர்களே இருக்க முடியாது. இவன் பித்த மாதிரி அலையிறான், சித்த மாதிரி அலையிறான், பைத்திய மாதிரி அலையிறான், பல விதங்களில் ஏசும் நம்மை. ஆனால் அந்த ஏச்சும் பேச்சும் இறைவனுக்கே ஈசனுக்கே என்று அதை உதறிவிட்டு விட்டு தன் போக்கில், தன் மனம் போக்குன போக்கில் இறைவனை நாடி சென்று கொண்டே இருக்கிறார்கள் அல்லவா, அவர்கள் தான் அந்த இடத்தில் உண்மையான சிவபக்தர்கள் ஆகின்றார்கள். நாமும் அவ்வாறே இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல நம்ம குறிப்பிட்டு சொல்ல வேண்டியது. அதே போல பாத்தீங்க அப்படின்னா காற்றாற்று வெள்ளம் அப்படின்னு கேள்விப்பட்டீங்க. அந்த அளவுக்கு வேகமா தான் நம்ம புற ஆசைகள் எல்லாமே இருக்கும். அதை அடைந்து விடணும், இதை அடைந்து விடணும், இந்த ஆசைகளை எல்லாம் கட்டுப்படுத்தி அதே வேகத்துடன் தன் உள்ளிருக்கின்ற அந்த ஆன்மாவை தட்டி எழுப்புகின்ற வேகத்தை எவன் அதிகரிக்கின்றானோ அவனே உண்மையான பரம்பொருளை உணரக்கூடிய தகுதி உடையவனாகின்றான் அப்படிங்கிறத நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பல ஆண்டுகள் தவம் செய்தாலும் கிட்டாத அந்த தரிசனம் உங்கள் மனதை கட்டுப்படுத்துவதனாலும் உங்கள் கோபத்தை குறைத்துக் கொள்வதனாலும் உங்கள் வேகத்தை கட்டுப்படுத்திக் கொள்வதனாலும் மட்டுமே அந்த இறைவனின் அந்த தரிசனமானது உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத நல்லா இந்த இடத்துல ஞாபகம் வச்சுக்கணும். அதே போலதான் உலகத்துல எல்லா இடங்களிலும் இறைவன் குடிகொண்டிருக்கின்றான். அவன் ஆலயம் கொண்டிருக்கின்ற எல்லா இடமுமே, அவன் கால்பட்ட இடம் எல்லாமுமே எனக்கு கைலாயம் அப்படின்னு நினைச்சு நம்ம வாழ்க்கையை நடத்துறோம் இல்லைங்களா? அவங்க தான் இந்த இடத்துல சிவபக்தர்கள் அப்படிங்கிற அங்கீகாரத்தை பெறுகின்றார்கள். முழுவதும் விபூதி, கழுத்தில் ருத்ராட்சமணி மாலை, எப்பவுமே அந்த நா சொல்லிக்கொண்டே இன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கும் மந்திரம் நம சிவாயங்கிற மந்திரம். அப்படியே தன்னை உருவகப்படுத்தி கொண்டு தானே சிவமாக இருந்து ஆனந்த கூத்தாடி அந்த மந்திரத்தில் லயித்து போய் எனக்கு எல்லாமே சிவன்தான் என்று மயங்கி கிடக்கின்றோம் அல்லவா? நாம் தான் சிவபக்தர்கள். இந்த சிவபக்தர்கள் எந்த நிலையிலும் பிறருக்கு துன்பம் நினைக்காதவர்களாக இருக்கின்றார்கள். பிறர் அழிந்து போக வேண்டும் என்ற எண்ணமே அவர்களுக்கு இருப்பதில்லை. அதே போலத்தான் பிறர் வாழ வேண்டும், பிறர் நலன் பேண வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தில் வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் தான் உண்மையான சிவபக்தர்கள் அப்படின்ட்டு இந்த இடத்துல நம்ம ஆணித்தனமா சொல்லிக்க வேண்டியது இருக்கு. ஏன்னா இந்த உலகத்துல எண்ணற்ற உயிர்கள் வந்துட்டு சிவத்தை போற்றுகின்றன, சிவத்தை வாழ்த்துகின்றன, சிவத்தை உணர்கின்றன. அதில் ஒருவராக நீங்களும் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் உண்மையான சிவபக்தர் தான் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே கொள்ள வேண்டாம். பக்தர்களுக்கே உரித்தான கடமை அப்படின்னு ஒண்ணு இருக்கு அப்படின்னா, தான் உணர்ந்த சிவத்தை இந்த உலகில் உள்ள அனைத்து உயிரினங்களும் வந்துட்டு உணர வேண்டும் அப்படிங்கிற அந்த படிநிலையை நீங்கள் எடுக்க வேண்டும் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த இடத்துல கேட்டுக்கொள்கின்றது. அந்த அளவுக்கு ஆற்றல் கொண்டது, அந்த அளவுக்கு இன்பமயமானது சிவத்தை அணிவது அப்படிங்கிறது உங்க எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். அப்ப அதுக்கான வழிமுறையை வந்துட்டு சாதாரண பாமர மக்களுக்கும் கொண்டு சேர்க்க வேண்டியது யார் கடமை என்றால் சிவ பக்தர்களின் கடமை, சிவ அடியார்களின் கடமை. சிவபெருமான முதன்முறையா நீங்க சாமி கும்பிட ஆரம்பிக்கின்றீங்க, அல்லது அவரை இனிமேல் தான் வழிபடலான்ட்டு இருக்கேன், என் மனசு சொல்லுது, அவரை நோக்கி ஈர்க்கப்படுறேன் அப்படிங்கிறவங்களுக்கான பதிவு தான் இது. பெரும்பாலும் சிவ சொந்தங்கள் என்ன பண்ணுவாங்கன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆஹ் சிவ நாமங்களை உச்சரித்து கொண்டே இருப்பார்கள், திலகங்கள் அணிந்திருப்பார்கள். அதாவது உடல் முழுவதும் விபூதி பூசி இருப்பவர்களையும் பார்க்க முடியும், நெத்தி நிறைய விபூதி பூசி இருப்பவர்களையும் பார்க்க முடியும். கண்டிகை கண்டிப்பாக அணிந்திருப்பார்கள். இது எல்லாமே வந்து சிவ அடையாளங்களாக குறிப்பிடப்படுவது நீங்களும் அறிந்த ஒன்றுதான்.
ரொம்ப முக்கியம். சிவபக்தி அப்படிங்கிறது எல்லாத்த விட உயர்ந்தது அப்படின்னு நம்மளால குறிப்பிட முடியும் இந்த இடத்துல. அது என்ன எல்லாத்த விட அப்படின்னா, மனிதனுக்குள் பலவிதமான உணர்ச்சிகள் இருக்கின்றன அல்லவா? அந்த உணர்ச்சிகளின் அடிப்படையில் தான் நான் கூறுகின்றேன். சிரிக்கிறதா இருக்கட்டும், அல்லது நீங்க கோவப்படுறதா இருக்கட்டும், அமைதியா இருக்கிறதாகட்டும், இந்த மாதிரி பல உணர்ச்சிகளுக்கும் அப்பாற்பட்டதுதான் இந்த சிவபக்தி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம எங்க வரணும் அப்படின்னா சிவ வழிபாட்டுக்குள்ள வர்றது உங்களுக்கு அந்த சிவ வழிபாட்டை முழுமையடைய செய்யும் அப்படிங்கிறத இந்த நேரத்துல மறந்துடாதீங்க. சரி, என்னவெல்லாம் கண்டிஷன் அப்படின்னா எந்த கண்டிஷனுமே கிடையாது சிவ வழிபாடு பண்றதுக்கு. என்ன நீங்க மனசுல வச்சிருக்கணும் அப்படிங்கிறத மட்டும் நான் சொல்லிடுறேன். பெரும்பாலும் சிவ வழிபாட்டுக்குள்ள வர்றவங்க பொன் பொருள் எதுவும் வேண்டும் அப்படின்னு கேட்டு வரமாட்டாங்க. சிவனடியார்களாகட்டும் சிவபக்தர்களாகட்டும் நீங்க கேட்டு பாருங்க, அவங்க இறைவா எனக்கு அதை கொடு இதை கொடு அப்படின்ட்டு அரை மனசோடு அங்கு வந்து நிக்க மாட்டாங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை சிவபெருமான் கொடுப்பார் அப்படிங்கிற அந்த முழு நம்பிக்கையோட இறை மந்திரத்தை மட்டும் சொல்லக்கூடிய மனது கண்டிப்பாக உங்களுக்கு வேண்டும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதை விட தலை சிறந்த ஒன்று நமக்குள்ள இருக்கக்கூடிய கோபம், அகங்காரம், அகந்தை இது போன்ற விஷயங்கள் எல்லாத்தையும் தவிர்த்து விட்டு தான் சிவ வழிபாட்டிற்குள் வரும்போது சிவத்தை உணர முடியும் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளுங்கள். நம்ம உடல்ல இருக்க அங்கங்களை பத்தி நம்மளுக்கு தெரியும், உள்ளுறுப்புகளை பத்தி நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனா அதை நம்ம யாரும் பார்த்திருக்க மாட்டோம். அதே மாதிரிதான் பாத்தீங்கன்னா சிவம் அப்படிங்கிறது இருக்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும், சிவனை நம்ம பார்த்திருக்க மாட்டோம். அப்படி சிவத்தை நீங்க பார்க்கணும், சிவத்தை உணரணும் அப்படின்னு நினைச்சா கண்டிப்பா உங்களுக்குள் இருக்கின்ற அந்த மாயை அழிக்கப்பட வேண்டும். அந்த மாயை அழிக்கும் போதுதான் சிவத்தை உங்களால் உணர முடியும் நண்பர்களே. அதனால் தான் சொல்கின்றோம், இந்த மாயை சூழ் உலகத்தில் மனிதர்களுக்குள் இருக்கின்ற அந்த அகந்தையை அழித்தால் மட்டுமே சிவத்தை உணர முடியும் நண்பர்களே. இதை மனதில் வைத்துக் கொண்டு சிவ வழிபாட்டை ஆரம்பிப்பது மிகவும் உத்தமம். அப்ப சிவத்தை உணர்வதற்கு அகங்காரம் போக வேண்டும். அகங்காரமையா அகந்தையா அப்படின்னா ஒரே வார்த்தை நான் அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தை உங்களோட அகராதியிலிருந்து போயிடணும். அவ்வளவுதான். எதுக்கு எடுத்தாலும் நான் தான் பண்ணேன், நான் தான் இதற்கு காரணம், எல்லாமே நான் தான். அந்த நான் அப்படிங்கிற வார்த்தை உங்கள் மனதுக்குள் இருக்கும் போது அந்த அகந்தையானது உங்களுக்குள் குடிகொண்டிருக்கும். எதுவுமே என்னதில்லை, எந்த செயலும் என்னால் கிடையாது, எல்லாம் இறைவனால் அப்படிங்கிற அந்த எண்ணம் உங்களுக்குள் வந்துவிட்டால் அந்த அகந்தையானது போய்விடுகிறது. அது நன்மையோ தீமையோ எது நடந்தாலும் ஈஸ்வரன் பார்த்து நடத்தி வைக்கிறதப்பா அப்படிங்கிற மனசு வந்துருச்சுனாலே நீங்க உண்மையான அடியவர் ஆகின்றீர்கள் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். அதே போலத்தான் இந்த சிவ வழிபாடு பண்றவங்களுக்குன்னு பல அடையாளங்கள் உண்டு. சில பேர் பாத்தீங்கன்னா உருவமாவும், சில பேர் அருவமாவும் வழிபடுவாங்க, சில பேர் அரு அரு உருவமா வந்துட்டு வழிபாடு செய்வாங்க. இதுல எது சிறந்தது அப்படின்னா கண்டிப்பா இது சிறந்தது அது சிறந்ததுன்னு எதையும் நம்மளால சொல்ல முடியாது.
உருவமா பார்த்து வழிபடுறவங்களுக்கு அதுதான் சிறந்தது. அருவமா நினைத்து வழிபடுபவர்களுக்கு அதுதான் சிறந்தது. அரு உருவமாக நினைத்து செயல்படுபவர்களுக்கு வழிபடுபவர்களுக்கு அதுவே சிறந்தது அப்படின்ட்டு நம்மளால உறுதியா சொல்ல முடியும். ஏன் அப்படின்னா சிவ வழிபாட்டில் உயர்ந்தது தாழ்ந்தது என்று எதுவும் இல்லை. சிவனில் மனதை கொண்டு நீங்கள் ஒரு பிடி மண் எடுத்து பிடித்து அதை லிங்கமாக பாவித்து வணங்கினாலும் அது சிவ வழிபாடே. அல்லல்ல, என்னால் அப்படி கூட செய்ய முடியாது. மனதில் அவரை நினைத்து கொண்டு ஒரு ஜோதி ரூபமாக நினைத்து கொண்டு அவரோட மந்திரங்களை சொல்வதும் சிவ வழிபாடே அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. அதனால இந்த சிவ வழிபாட்டுக்குள்ள வர்றவங்க முதல்ல அகந்தையை போக்கி இருக்க வேண்டும். எல்லா உயிர்களையும் சமமாக பாவிக்கும் மனதை பெற்றிருக்க வேண்டும். இந்த மனித குலமே சிறந்தது அப்படிங்கறதெல்லாம் அகந்தையோட உச்சம். நம்முடன் பழகுகின்ற நம்முடன் இருக்கின்ற அனைத்து உயிர்களுக்கும் தலைவன் யார் என்றால் அந்த சிவபெருமான் அப்படிங்கிற அந்த உணர்வு. அப்ப நம்ம பக்கத்துல இருக்கக்கூடிய உயிரினங்களை எப்படித்தான் பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பா நம்ம கூட பிறந்த இன்னொரு பிறவியா தான் பார்க்கணும். அந்த மனநிலை வந்துட்டாலே நீங்க சிவத்தை உணர ஆரம்பித்து விடுவீர்கள் அப்படிங்கிறதான் நம்ம இந்த இடத்துல சொல்றோம். உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று பாராமல் நிலையானது நிலையற்றது என்பதை உணர்வதுதான் சிவம் அப்படிங்கிறத மனசுல வச்சுக்குங்க. இந்த எல்லா கோட்பாடுகளும் உங்களுக்கு நெருங்கி வருது, உங்களுக்கு புரிய வருது அப்படிங்கும் போது கண்டிப்பா சிவத்தை உணர முடியும். சில பேர் வந்துட்டு குருவின் மூலமாக உபதேசத்தை பெற்று சிவத்தை உணர ஆரம்பிப்பார்கள். மிகவும் சுத்தமான வழிபாடு அந்த வகையில வர்றது, அதுல எந்த தவறும் கிடையாது. உங்களுக்கு நல்ல குரு கிடைக்கிறாங்கன்னா அவங்க மூலமா சிவ சிவ உபதேசம் வாங்குறது ரொம்பவே உசித்தம். சில பேருக்கு வந்துட்டு குருவை எப்படி தேடுறதுன்னு தெரியாது. ஆனா சிவ வழிபாட்டுல ஈடுபடணும் அப்படின்னு நினைச்சா நீங்க ஆரம்பிச்சிடுங்க. பக்கத்துல இருக்க சிவாலயங்களுக்கு போயிட்டு சிவமந்திரத்தை சொல்லி ஆரம்பிச்சிடலாம். சரியான காலகட்டம் வரும்போது சிவபெருமானே உங்களுக்கு குருவை காண்பிப்பார், அல்லது அவரே உங்களுக்கு குருவாக இருந்து உபதேசம் புரிவார். உங்களது பக்தியின் தன்மையை பொறுத்து, உங்களின் பக்தியின் ஆழத்தை பொறுத்து அப்படின்ட்டு நம்மளால சொல்லிக்க முடியும் நண்பர்களே. அதனால சிவ வழிபாடு செய்யறது நமக்குள்ள இருக்க மகிழ்ச்சியை தேடுவது, நமக்குள்ள இருக்கின்ற ஆன்மாவிற்கு இன்பத்தை தருவது அப்படிங்கிறத மட்டும் மறந்துடாதீங்க. பெரும்பாலும் பாத்தீங்கன்னா இந்த இறை பக்தி அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான விஷயம். அந்த இறை பக்தி இல்லாத இடத்துல மனக்குழப்பம் இருக்கும், வாழ்க்கையை பற்றி ஒரு தெளிவில்லாத நிலை இருக்கும். அதே போல மற்றவங்களை குறை சொல்லக்கூடிய அந்த உணர்வானது இருந்து கொண்டே இருக்கும். அப்ப அந்த இறைபக்தி இல்லாம போகும்போது இறைபக்தி அப்படிங்கிறதோ இல்லை அந்த aanmeegam அப்படிங்கிறதோ உண்மையா புரிஞ்சுக்காதவங்களுக்கும் அதே மாதிரிதான் இருக்கும். நம்ம போய் கோவில்ல நின்றுட்டு ஒரு அர்ச்சனை பண்ணா நம்மளுக்கான பிரச்சனை போயிடும், ஒரு கோயில்ல போயிட்டு வந்துட்டு ஒரு தான தர்மம் செஞ்சா நம்மளுக்கான பிரச்சனை போயிடும், பரிகாரம் செஞ்சா போயிடும் அப்படின்னு நினைக்கும் போதே அது அந்த இடத்துல ஆன்மீகத்திற்கான அடிப்படையவே இழந்து விடுகின்றது. உண்மையான aanmeegam என்பது உனக்குள் இருக்கின்ற இறைவனை தேடுதல் அப்படிங்கிறது தான், வேற எதுவுமே கிடையாது. எல்லாருமே சுத்தி முத்தி அதை தான் சொல்லியிருப்பாங்க. நம்ம அதை மேற்போக்கா நம்மளுக்கு தேவை வந்துட்டு அந்த நுனிப்பில் மேயறது அப்படிங்கிற மாதிரி போறதுனாலதான் நம்ம என்ன நினைச்சுக்கிறோம், கோவிலுக்குள்ள போய் அர்ச்சனை பண்றது பரிகாரம் பண்றது மூலியமா நம்மளோட ஆஹ் பாவங்களை எல்லாம் போக்கிக் கொள்ளலாம் அப்படின்னு நினைக்கிறோம். கண்டிப்பா கிடையாது. அது தற்காலிகமா தள்ளி போடுறது மட்டும்தானே தவிர நாம் செய்த கர்மாக்களை நாம் அனுபவித்தே தீர வேண்டும் அப்படிங்கிறது அதுல ஒரு விஷயம். சரி, இறைவனை நாம் எப்படி வந்துட்டு கும்பிட வேண்டும், அதுதானே இப்ப கேள்வி, அதுதானே இப்ப நம்ம சொல்ல வந்தது. இறைவனை வழிபடுவதற்கு ஏதேனும் ஒரு முறை இருக்கிறதா அப்படின்னா நல்லா தெரிஞ்சுக்குங்க. இந்த உலகத்திலேயே பார்த்தீங்கன்னா பல ஆயிரம் கோடி ஜீவராசிகள் இருக்கிறது, எல்லாத்துக்கும் பொதுவானவர் தான் இறைவன். அப்ப அவர்கிட்ட போயிட்டு நீ இந்த முறையில தான் என்ன வணங்கணும் அப்படின்னு இறைவன் சொல்லுவாரா? கண்டிப்பா சொல்றதுக்கான வாய்ப்பே இல்லை. இந்த மொழியில தான் என்ன வணங்கணும்னு சொல்ல முடியுமா? சொல்றதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்படி சொல்ற பட்சத்துல இந்த உலகம் முழுவதும் அந்த மொழியை அவர்னால வந்துட்டு போதித்திருக்க முடியும். ஆனா ஏன் இல்லை அப்படிங்கிற ஒரு கேள்வி இயல்பா எழணுமா இல்லையா? அந்தந்த சீதோஷண நிலைக்கு தகுந்த மாதிரி, புவியியல் அமைப்பிற்கு தகுந்த மாதிரி, அந்த நா பிறழ்வதற்கு தகுந்த மாதிரி தான் மொழியானது ஏற்பட்டிருக்கிறது. அப்ப எந்த மொழியில வந்துட்டு கூப்பிட்டாலும் அது இறைவனுக்கு கேட்கும். ரொம்ப முக்கியமான விஷயம். அப்ப மந்திரங்கள் இருக்கிறது, வேதங்கள் இருக்கிறது. ஆம், வேதங்கள் இருக்கிறது, அது இறைவனால் கொடுக்கப்பட்டது, அது யாராலும் மறுக்க முடியாது. நல்லா தெரிஞ்சுக்குங்க.